கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும் என்று கூறியுள்ள இயேசுவே, உம் இதயத்தில் உதித்து உம் திருநா வழியாக வெளிப்பட்ட இந்த வாக்குறுதியை நம்பிக்கொண்டு உயிருள்ள பற்றுறுதியால் ஏவப்பட்டு உம் திருப்பாதத்தில் எளிய நெடுஞ்சாண்கிடையாக விழுந்து வணங்கி தாழ்ச்சியுடன் மன்றாடுகிறேன். நம்முடைய வேண்டுதல்களை இதய ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அர்ப்பணிப்போம். எல்லா நன்மைகளுக்கும் பேறு பலன்களுக்கும் வற்றாத ஊரணி ஆகிய உம்முடைய திரு இதயத்திடம் அல்லாமல் வேறு யாரிடம் இதை கேட்கப் போகிறேன்? தயாள செல்வம் அனைத்தும் அடங்கிய கருவூலத்தில் அன்றி வேறு எங்கே இதை தேடப் போகிறேன்? உம் இதயத்தில் இறைவன் அல்லவா பிரசன்னமாக இருக்கிறார். இறைவனிடத்தில் செல்லவும் இதயம்தானே வழியும் வாயிலுமாக உள்ளது. இந்த இதய வாயிலை தட்டாமல் வேறு எங்கே இதை தட்டி கேட்கப் போகிறேன்? ஆகையால் என் அன்பு இயேசுவின் திரு இதயமே, உம்மிடம் தஞ்சமடைந்தேன். இன்னல்களில் என் ஆறுதல் நீரே, துன்பதுயரத்தில் அடைக்கலம் நீரே, சோதனை வேளையில் எனக்கு ஊன்றுகோல் நீரே. உமக்கு திருவுளம் என்றால் புதுமை ஒன்றை நிகழ்த்தி ஆகிலும் எனக்கு இந்த வரத்தை அருள்வீர். நீர் திருவுளம் கொண்டாலே போதும், என் மன்றாட்டு நிறைவேறும். திவ்ய இயேசுவே, உம்முடைய நன்மை உதவி பெற எனக்கு தகுதி இல்லைதான். ஆனால் இதனால் மனத்தளர்ச்சி அடைய மாட்டேன். நீர் இரக்கத்தின் இறைவன், துயர் கொள்ளும் தாழ்ச்சியுள்ள இதயத்தை தள்ளிவிட மாட்டீர். உம் இரக்க மிகு கண்களால் என்னை நோக்கி அருளும். இரக்கமுள்ள திரு இதயமே, என் விண்ணப்பத்தை பற்றி நீர் எந்த முடிவெடுத்தாலும் சரியே. உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து பணிய ஒரு போதும் நான் பின்வாங்க மாட்டேன். அன்புக்குரிய மீட்பர் பெருமானே, தொழுகைக்குரிய உம்முடைய திரு இதய தீர்மானத்திற்கு முற்றும் அமைந்து நடக்க நான் செய்யும் நல்ல முயற்சியை கருணையுடன் கையேற்றருளும். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
ஆமென்.